ஒரு ஆண் வெளியே புறப்பட்டாலும் சரி, ஒரு பெண் வெளியே புறப்பட்டாலும் சரி, இன்னைக்கு ஆண்களுக்கு பெரிதாக எதுவும் திருஷ்டிக்கு சொல்லப்படலை. ஆனா ஒரு பெண்ணுக்கு எப்படியெல்லாம் லட்சணம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்ணுக்கு மையிடணும், கழுத்துல நகை இருக்கணும், தலையில பூ இருக்கணும், உடல்ல பருத்தி ஆடை இருக்கணும். இதெல்லாம் பெண்ணுக்கு சொல்லப்பட்டிருக்கிற லட்சணங்கள். இப்போ ஒரு பெண்ணை பார்த்து இன்னும் ஒரு பெண் தான் கண்டிப்பா பொறாமப்படுவா, இது யதார்த்தம் இல்லையா? அப்போ அதுவும் பெண்ணால தான் வரும், சரிங்களா?
ஆண்களுக்கும் பிசினஸ்ல பொறாமைப்படலாம் இல்லைங்களா?
இந்த இடத்துல ஆண்களுக்கு ஆண்கள் வந்து நேரடியா பிரச்சனை பண்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான்.
பண்ண மாட்டாங்க.
இந்த இடத்துல அவங்க அதிகார தோரணையில பாட்டுவாங்களே தவிர திருஷ்டி தோஷம் என்பது ஆண்களை பெரும்பாலும் பாதிப்பதற்கு வாய்ப்பு குறைவுதான். அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க வைக்கக்கூடிய பூ இருக்கு இல்லையா, அது வாடுதலிலேயே என்ன நடக்குதுன்னா அந்த கெட்ட பார்வையை அந்த பூ எடுத்துக்கொள்கிறது என்று அர்த்தம். அதே போல நம்ம உடம்புல வந்து இன்னொருத்தர் பார்க்கக்கூடிய சக்தி வந்து நெற்றியின் வழியாக ஐம்புலன்களின் வழியாகத்தான் அந்த எதிர்மறை போகும். அப்போ நீங்க காதுல தோடு, மூக்குல மூக்குத்தி, புரியுறதுங்களா, கண்ணில் மை, புருவ மத்தியில் பொட்டு, வகுட்டில் பொட்டு, இது எல்லாமே அந்த எதிர்மறை சக்தியை உள்ளுக்குள் அனுப்பாமல் என்ன பண்ணும்னா தடை செய்கிறது என்று அதனுடைய இயற்கையான பொருள்.